திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடக செய்திகள். நடக்கும் ஊர்கள்: ஆடி 18 ஞாயிற்றுக்கிழமை 3/8/2025 ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் மாம்பாக்கம் வழி தெள்ளார். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் கேளூர் வழி அம்பேத்கர் நகர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் பெரிய காலனி வழி வந்தவாசி. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் மேடவாக்கம் வழி தாம்பரம். ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், இடம் போந்தை வழி நாட்டார்மங்கலம். ஸ்ரீ குருஷேத்ரா நாடக மன்றம், இடம் தென்னம்பாக்கம் வழி ஏம்பலம் கூட்ரோடு. ஸ்ரீ செல்வி நாடக மன்றம், இடம் இந்திரகுப்பம் வழி தெள்ளார். ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்றம், இடம் சந்தவாசல் வழி ஆரணி. ஸ்ரீ கலைத்தென்றல் நாடக மன்றம், இடம் நந்திமேடு வழி காஞ்சிபுரம் சுங்காசத்திரம்.
திடீரென்று நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள் முரளிக்கிட்ட. சீக்கிரமாக வாங்க. ஆடி மாதம் நாளைக்கு நாடக மன்றங்கள் ஆடி 18 முக்கியமான தேதி காலி உள்ளது. சீக்கிரமாக புக்கிங் செய்யுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் நாளை.